மேலத்திப்பம்பட்டியில் எழுந்தருளிருக்கும் நமது ஸ்ரீலஸ்ரீ மணிசுவாமி 7ஆம் ஆண்டு குரு பூஜை அதிசிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. சாதுக்களும் பக்த கோடி ஜனங்களும் இங்கு கூடி மணிசுவாமி திருவருளை பெற்று செல்கிறார்கள். மணிசுவாமியின் வரலாறு என்பது மிக சிறப்பானது. எப்படி ஒரு ரமண மகரிஷியோ, எப்படி ஒரு சாய்நாதரோ, எப்படி ஒரு கணக்கம்பட்டியாரோ 18 சித்தர்களின் அவதார புருஷனாக மேலத்திப்பம்பட்டியில் மணிசுவாமி அவர்கள் எழுந்தருளியிருக்கிறார். இவருடைய மகிமை என்பது எப்பொழுதும் அவருடைய பையில் ஒரு நாக சர்ப்பம் வைத்து கொண்டிருப்பார். அவருக்கு எப்போ விருப்பம் இருக்கும் நேரத்தில் அந்த நாக சர்ப்பத்தோட மணிசுவாமி ஐயா விளையாடி கொண்டிருப்பார். அடுத்து கிணற்றுகளில் அவர் வானத்தை நோக்கி தவம் செய்து கொண்டு நீரில் மிதக்கக்கூடிய அற்புத சக்தி கொண்டவர். ரெண்டாவது நவகண்ட யோகின்னு சொல்லுவாங்க. நவகண்ட யோகினா கைகால்களை கலட்டி வச்சு தவம் பண்ணுவது, அதுதான் சிறப்பானது நவகண்ட யோகி என்பாங்க. அதுக்கு சமமானது தான் நீரில் வானத்தை நோக்கி மேலே படுத்தபடியே நீரில் மிதக்கிறது தான் அது மிகப்பெரிய இறைவனுடைய தவம். அது அவருக்காவணி கிடையாது, ஊர் மக்களுக்காவணியும் இந்த உலக மக்கள் உயிரினங்கள்லாம் சேமமாக இருக்க மணிசாமி அந்த மகிமையை நடத்தி கொண்டிருப்பார். இது சாதாரணமானது கிடையாது. நமசிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்கன்னா பஞ்சபூதத்துடைய அமைப்பு தான் நமசிவாயம். நமசிவாயம் ஒரு பஞ்சபூதம், மசிவாயன ஒரு பஞ்சபூதம், சிவயனம ஒரு பஞ்சபூதம், யனம சிவா ஒரு பஞ்சபூதம், வயனமசி ஒரு பஞ்சபூதம். இப்படி இந்த பஞ்சபூதங்கள் தான் நம்மளை காத்து கொண்டிருக்கிறது. 18 சித்தர்களும் பஞ்சபூதங்கள் தான் நம்மளுக்கு கொடுக்கிறது. அந்த பஞ்சபூதங்களை ஒன்றான பூமி ஸ்தலத்திலிருந்து காய், கறி, கிழங்குகள் அனைத்து நம்ம உண்ணும் உணவுகள் அனைவருமே பூமி மாதா தான் கொடுக்குறான். அப்போ நமக்கு நம்ம சுவாசம் பண்ணுறதுக்கு என்ன, சுவாசம் பண்ணுறதுக்கு நம்ம காற்றை நம்ம பயன்படுத்துகிறோம். நம்ம எப்படி உயிர் மூச்சாக காற்று இருக்கிறதோ அது மாதிரி அது ஒரு பஞ்சபூதம். வானத்திலிருந்து மழை பெய்கிறது. அந்த வான மகாராஜன் இல்லை என்றால் நம்மளுக்கு நீர் கிடைக்காது, சமுத்திரம் கிடைக்காது. அந்த தண்ணி நீரும் இந்த பூமியும் ஒன்று சேரும்போது குளிர்ச்சி அடைகிறது. அப்போ நமக்கு எப்பொழுதும் உடம்புல ஹீட்டாக இருக்கும் அக்னி பகவான், எப்பொழுதுமே அக்னி பகவான். இந்த பஞ்சபூதங்களும் நமக்குள்ள ருத்ராச வடிவமாக இறைவனை படைச்சு கொடுத்துருக்காரு.
அப்போ இந்த ருத்ராட்சத்தோட மகிமை என்ன? இந்த பஞ்சாட்சர மூர்த்தி, அந்த பஞ்சபூதங்களும் அந்த ருத்ராட்சத்தில் இருக்கும். அதுதான் 5 முகம்னு சொல்லுவாங்க. ஒரு முகம் ருத்ராட்சம் இருக்குது, 2 முகம் இருக்குது, 3 முகம் இருக்குது, 4 முகம் இருக்குது. ஒரு முகம் என்பது சிவனுடைய ரூபம், 2 முகம் என்பது சிவசக்தி, 3 முகம் என்பது முப்பெரும் தேவியர், 4 முகம் என்பது பிரம்மன், 5 முகம் என்பது பஞ்சபூதங்கள். அப்போ அந்த பஞ்சபூதங்களையும் நம்ம சித்தர் கோயிலில் வச்சு நம்ம எடுத்து போடும்போது நமக்கு எல்லாமே கிடைக்கும். நம்ம ஜாதகத்தை மீறி நடக்கக்கூடியதை வந்து சித்தர்கள் தான் நடத்துவாங்க. இப்போ நம்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய அந்த கட்டங்கள் நட்சத்திரம் பிரகாரம் தான் நமக்கு நடக்கும். இது அகத்தியர் மகான் எழுதி வச்சது. அது இன்னைக்கு உள்ள ஜோதிட நிலைகள். ஆனால் நம்ம சித்தர் கோயிலுக்கு போயிட்டாலே ஜாதகத்தை விட ஜாதகம் பேசாது, நம்ம அதுக்கு மேலதான் நம்மளுடைய அருள் அவங்க கொடுப்பாங்க. ஆனால் மணிசுவாமி என்பது என்னன்னா 18 சித்தர்கள், பஞ்சபூதங்கள், 27 நட்சத்திரங்கள், இவங்களெல்லாம் நம்ம எப்படி பார்ப்பதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறதோ, ஆனால் மணிசுவாமியை பார்த்துட்டோம்னா இவங்க எல்லாருடைய அருளை பெறுவதற்கு சமம். நம்ம எதையும் உணரத்தான் முடியும். கண்ணால காண்பதும் முடியும், கண்ணார காண்பதும் போய், காதார கேட்பதும் போய், தீர விசாரிப்பதே மெய்யி அப்படின்னு. நானார் என் உள்ளமார் ஞானங்கள் யார் என்னை யார் அறிவார் வானோர் பிரானே என்னை ஆண்டிலனே. இப்போ நான் யார், அதோட அர்த்தம்னா நான் யார், என்னுடைய உள்ளமார், ஞானங்கள் யார், என்னை யார் அறிவார் வானோர் பிரானே என்னை ஆண்டிலனே அப்படிங்கிறது அதோடைய விஷயம். இப்போ நம்ம பார்த்தோம்னா 7 சக்கரம், 7 சக்கரத்தை தான் சங்கீத சுரமாக பிரிச்சிருக்காங்க. ச ரி க ம ப த நி. இந்த 7 சுரங்களும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7 நாளாக நம்மளுக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ கீழுலகங்கள் 7, மேலுலகங்கள் 7. அப்போ சரிகம பதனிசங்கிறது கீழே இருந்து மேலே போகும், மேலேருந்து சனிதப்ப மகரிஷன் வரும். அப்போ கீழுலகங்கள் 7, மேலுலகங்கள் 7, மொத்தம் 14 லோகங்களாக நமக்கு இசையாக கொடுத்துருக்காங்க. இசை என்பது என்ன அப்படி என்பது வந்து சிவனுடைய சொத்து. இசையை நம்ம கேட்டாலோ, இசை எந்த இடத்துல பாடினாலோ அந்த இடத்துல துஷ்ட சக்திகள் இருக்காது. இசை என்பது வந்து இல்லை என்றால் இந்த உலகமே நம்மளை வந்து அழித்துவிடும். இந்த இசையை கேட்கும்போது தான் நம்ம உடம்பு ஹீட்டாகி காது வலி ஃபஸ்ட்டு போகும். காது வலிக்கு போய் மூளைக்கு அது சுகம் கொடுக்கும். மூளைக்கு சுகம் கொடுத்தவொடனே கண்ணுக்கு சுகம் கொடுக்கும். கண்ணுக்கு சுகம் கொடுக்கும்போது நம்ம வாய்க்கு ஆஹா என்னம்மா அழகா பாடுறான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் நம்ம இதயம் குளிரும். அப்புறம் நம்ம மனசு அப்படியே ஓங்கு போகணும்னு வாழ துடியா துடிக்கும். அப்போ என்னன்னா நம்மளுக்கு கோப தாபங்கள் தள்ளி போயிடும். அப்போ நல்ல எண்ணங்களும் நல்ல அற்புதங்களும் இந்த இசை புனிதமான இசை. அதாவது எல்லாரும் பாடுவது இசை கிடையாது. ஒரு பாலமுரளி கிருஷ்ணா, ஒரு தியாகராஜர் சுவாமிகள், ஒரு அகத்தியர் மகான், ஒரு ஆஞ்சநேயர். இப்போ நம்ம காலகட்டத்தில் வாழும் காலகட்டத்தில் இசைஞானி இளையராஜா வாழ்ந்து கொண்டிருக்கார். அப்படி ஒரு புனிதமான இசையை கேட்கணும். இப்போ ஒரு இசை என்பது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சி நோட்டும் எஃப் ஷார்ப்னு சொல்லுவாங்க, சி மா டூன்னு சொல்லுவாங்க. ரெண்டு நோட்டையும் நம்ம அமுத்தினோம்னா இங்கே கஷ்டம் நடக்கும். அதே மேனிக்கு சச்சமம் நோட்டம் பெரிய நீன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டுனுடைய சேரை டச் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இது இருக்கும். ஆனால் இதெல்லாம் அறிந்தவர்கள் தான் ஞானியர்கள். ஞானியர்கள்னா இளையராஜா, பாலமுரளி கிருஷ்ணா ஐயா அவங்கெல்லாம் எந்த ராகம் மக்களுக்கு கொடுக்கணும், எந்த ராகம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்மளுக்கு சிறப்பான இசைகளை அவங்க எடுத்து தொகுத்து வச்சுருக்காங்க. இப்படி இசைகளை கேட்டாலே நமக்கு வந்து உடல்ல ஆரோக்கியங்கள் எல்லாம் கிடைக்கும். எல்லாரும் கொடுப்பது இசை கிடையாது. இசை என்பது வந்து ஒரு இசையால் இந்த உலகத்தையே வசப்படுத்தலாம், ஒரு நாட்டை கூட அழிக்கலாம். அந்த இசையில் அவ்வளோ பெரிய சகல விஷயமும் இருக்கிறது. ஆனால் அது ஞானியர்கள் என்ன செய்வாங்கன்னா மக்களுக்கு ஏற்றாற் போல நம்மளுக்கு புரிவது போல எளிமையான வடிவத்தில் கொடுப்பாங்க. அதுபோல தான் இப்படி ஒரு இசைக்கலைஞனை படைக்கிறது, ஒரு அருமையான உணவு நம்ம சாப்பிடுவதற்கு நல்ல சமையல்காரங்களை படைப்பது, அதை விளைய வைப்பதற்காக நல்ல விவசாயிகளை படைப்பது, இந்த மாதிரி வியாபாரிகள் உலகத்தில் எல்லாமே இறைவன் படைத்த படைப்பு தான். இதில் எதுலையுமே ஏற்றம் தாழ்வு கிடையாது. நமக்கு என்ன எது தேவையோ அதை இறைவன் மணிசாமி கரெக்டாக கொடுப்பாரு. அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி இறைவனை மனசார நம்மளுக்கு வந்து மந்திரம் சொல்ல தெரியலன்னா போதும், அந்த ஆலயத்தில் உட்காந்து அமைதியாக அந்த பூஜைகளவோ மணிசுவாமி அருளையோ மணிசாமியுடைய திருவுருவத்தையே பார்த்துட்டு போனாலே நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான். இப்போ அதோட அர்த்தம்னா மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான், உன் மனசை பார்த்து தான் வாழ்வை மாத்துவான். இப்போ ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். உன் மனசு எப்படி இருக்குது, நீ என்ன விதைக்கிற? நம்ம இன்னைக்கு நல்லா மணிசாமியை போய் பார்க்கணும்யா அப்படின்னா மணிசாமியை பார்த்துடலாம். இன்னைக்கு அங்கே இருக்கிற ஏதாச்சும் ஒன்று நம்ம அபகரிக்கணுமப்பா, ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வரணும், நீ என்ன விதைக்கிறியோ அதுதான் நடக்கும். அதான் உன் மனசை பார்த்து தான் வாழ்வை மாற்றுவான் அப்படிங்கிறான். ஏ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான். உன்னுடைய பாரங்கள் எல்லாமே அவன் சுமப்பான். நீ ஒன்றும் செய்வன், நல்லா சாப்பிடு, நல்ல வேலையை பாரு. ஒருத்தருக்கு முடியலையா ஒருத்தரை கையை பிடிச்சி தூக்கி விடு. இல்லைன்னா ஏணியில் ஏறி போகிறவங்களை வந்து நம்ம இறக்கி விடக்கூடாது. அப்போ நம்ம மனசு அமைதி. அமைதி என்பது என்ன? மௌனமா. நம்ம ஒன்றும் செய்தில்லை, ஓம் நமச்சிவாய சொன்னால் போதும். ஓம் நமச்சிவாய சொன்னால் போதும். அந்த ஓம் நமச்சிவாய நம்ம சொல்லிட்டு உட்கார்ந்தாலே போதும், நம்மளுக்கு கிடைப்பது. இப்போ நீங்கள் எல்லாம் இங்கே எத்தனை பேர் வந்திருக்கீங்கல்ல, புண்ணியம் பெறாமல் இந்த இடத்துக்கு வர முடியாது. அதனால அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி, அவனுடைய அருமை இருந்தால் தான் வர முடியும். இந்த பாடலையும் நீங்கள் கேட்க முடியும். இப்போ நான் பாடுற பாடல் என்னுடையதா? நான் பாடுறது என்னுடையதா? சிவனுடைய சொத்து. அவர் நினைச்சா தான் நான் இப்படி பாட முடியும்.
அப்ப சாதுக்கள் என்பது யாரு? மணிசுவாமி சாதுக்கள் ரூபத்துல தான் வருவாங்க. அப்ப நம்ம சாதுக்களை மதிக்க கத்துக்கணும். சாதுக்கள் வடிவில் வந்து நிறைய பேர் தவறான செய்பவர்களாம் சாதுக்கள் கிடையாது. இறைவனை மனதார நினைத்து கொண்டு அந்த விபூதியை அணிந்து கொண்டு மக்களுக்கும் ஊர் மக்களுக்கும் உயிரினங்களுக்கு எந்த ஒரு சாது மனசார ஆசீர்வாதம் பண்ணுகிறதோ அதுதான் நிறைவு பெற்ற ஆத்மா, நிறைவு பெற்ற அது ஒரு சாதுக்கள். சாதுக்கள்ன்ற வடிவில் எல்லாரும் வந்து கொண்டு சில விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை, அது இறைவன் பார்த்து கொள்வார். பகவான் என்பதே ஸ்ரீலஸ்ரீ மணிசாமி என்பதே வந்து ஒரு அவதார புருஷன். சாதாரணமாக வந்து நம்மளுக்கு கிடைக்காது, ஈஸியாக கிடைச்சிருக்காது. நம்ம என்னைக்கு பாருங்களேன், ஈஸியாக கிடைக்கிறதுக்கு மதிப்பு இருக்காது. தேடி பிடிச்சி போய் கொண்டு வரலாம். இங்கே நம்ம காலடியிலேயே நம்மளை சுற்றி மணிசாமி என்ற ஒரு அவதார புருஷன் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு. அதை பயன்படுத்த தெரியாது. ரெண்டாவது என்னன்னா, நல்லோர்களுக்கு மட்டும்தான் இறைவன் வந்து ஞாபக சக்தி கொடுப்பார். அப்போ வந்து பார்த்தோம்னா கொடுப்பனை இல்லாதவர்களுக்கு மறக்க செஞ்சிருவாரு. இப்போ மணிசாமி கோயிலுக்கு எல்லாரும் வரலன்னா, சில பேர் வரலன்னா அவங்களுக்கு மறக்கடிச்சிருவாங்க. அப்போ அந்த ஞாபக சக்தியை கொடுத்து நீ வாடா என் மகனே, என் மகளே, என் மக்கா அப்படின்னு அவர் அழைக்கிறாருன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஞாபக சக்தி கொடுப்பனை, உங்களுக்கெல்லாம் அந்த கொடுப்பனை இருக்கிறதுனால இறைவன், நான் மனசார சொல்றேன், இந்த பாடல் அப்ப என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் அமைதியா நம்ம வந்து இறைவனுடைய அருளை நம்ம கேட்கும்போது மிகப்பெரிய சிறப்பாக அமையும். இப்போ பார்த்தியா பேசிக்கிட்டு இருக்க ஒரே நிமிஷத்துல மாறி போச்சு. அதுதான் கண்டினியூட்டி. அப்போ நம்ம எல்லாருடைய அனுக்கிரகமும் இறைவனுடைய அருள ஒரு நிமிஷத்துல நம்மளுடைய நிலை மாறுது பார்த்தீங்களா? அப்போ நம்ம எவ்வளவுடைய ஒரு அமைதியாக இருந்தால் தான் அந்த இடத்த நம்ம பேச முடியும். அப்போ பூமாலைகளும் பாமாலைகளும் எத்தனையோ விஷயங்கள். சில அன்னதானம் ஏன் நம்ம கொடுக்குறோம்? அன்னதானம் ஏன் கொடுக்குறோம்? எத்தனையோ பேர் சாப்பிட்றாங்க, எத்தனையோ பேர் சாதுக்கள் சாப்பிட்றாங்க, மக்கள் எல்லாம் சாப்பிட்றாங்க. அதை போதும்ன்ற ஒரே வார்த்தை எதில் தெரியுங்களா? அன்னதானத்தில் மட்டும்தான். நீ என்ன வேணாலும் சாப்பாடு, சாப்பாட்டில் மட்டும் போதுமையா எனக்கு, அதையும் நம்ம சுவையாக கொடுக்கும்போது சிறப்பாக இருக்கும். அதுலேயே அந்த அன்னதான சாதுக்கள் வடிவிலேயே வந்து மனிதர்கள் ரூபத்தில் வந்து மணிசுவாமி சாப்பிடுவாங்க. ஏன் இப்போ இந்த கூடத்திலேயே அவராக இருக்கலாம், நீங்களா இருக்கலாம், யாராக இருக்கலாம், ஏதோ ஒரு ஆத்மாக்குள்ள மணிசாமி உட்காந்து கேட்கும். அப்போ கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. இருக்கணுங்கிறவங்களுக்கு தான் இருக்குது, இல்லைன்றவங்களுக்கு அது கிடையாது. அதனாலதான் எதுவுமே சொல்றாங்க, நாளை என்பதை இன்றே செய்யி, இன்று என்பதை இப்பொழுதே செய்யின்னு இருக்கான். நாளைக்கு காரியத்தை ஏன் நீ தள்ளி வைக்கிற? நாளை என்பதை இன்றே செய்யி, இன்று என்பது இப்பொழுதே செய்யி. அப்ப நம்ம கிடையில போட்டோம்னா என்னன்னா, அது ஒரு என்ன ஒரு சுமைதான், அது ஒரு பாரம். இன்னைக்கு பார்க்குறோமா பார்த்துட்டோம், இன்னைக்கு போறோமா போயிட்டு வந்துடுவோம் ஒரு இடத்துக்கு, தள்ளி போடுவதே ஆகாது. அதனாலதான் சொல்றேன், அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்கும் நன்றி, அனைத்தும் நன்மைக்கே அப்படிங்கிறான்.
அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்கும் நன்றி. என்ன நடந்தாலும் நம்ம கீழே விழுகிறோம், கீழே விழுந்துன்னு ஒரு காயம் ஆகுது. அந்த காயத்தினால ஒரு ராசி நமக்கு உருவாகுதுன்னு நமக்கு யாருக்கும் தெரியல. இப்போ நம்ம கீழே விழுந்துன்னு ஒரு காயம் உருவாகுதுன்னா அந்த தழும்புனால நம்மளுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் நடக்க போங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆஹா கடவுளே உன்னை கும்பிட்டதுக்கு என்னை இப்படி ரத்த வலி ஆக்கிட்டே அப்படின்னுவாங்க. ஏன்னா அந்த ரத்த வலி கொஞ்சம்னு வருதுன்னா தலைக்கு வந்தது தலப்பா போல போகணுவாங்க. அப்போ நம்ம என்னுடைய கொஞ்சம்னு கொடுத்த அந்த பெரிய ஆபத்தை ஐயன் வந்து நம்மளை இந்த மாதிரி சித்தர் கோயிலுக்கு வரும்போது காப்பாற்றுவாங்க. ஒரு சின்ன தழும்பு கூட தான். ரஜினிகாந்த் சாரை எடுத்துக்கோங்க, வலதுபுறமாக இருக்கிற அந்த தழும்பு உச்சத்துக்கு கொண்டு போயிடுச்சு. அதே லெஃப்ட் ஹேண்டில் இருந்து லெஃப்ட் சைடில் இருந்தால் அதே கீழே கொண்டு வந்துடும். அப்படியே லெஃப்ட் சைடில் இருக்கவங்களை காப்பாற்றக்கூடியவன் யார் தெரியுமா? இந்த மாதிரி சித்தர் கோயில் தான். 18 சித்தர்களை நம்பிட்டா அந்த நம்மளுக்கு தவறான ஒரு தரித்திரியமான வாழ்க்கை கூட அது வந்து லாபகரமாக புண்ணியமாக மாறிவிடும். அதுதான் மணிசாமியோடைய அருள் வந்து உடனே மாற்றுவார். இப்போ ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஒவ்வொருடைய அருள் இருக்கும். ஆனால் மணிசுவாமியை பொறுத்தளவுக்கு சகல அனுகிரகத்தையும் கொடுப்பார். ரொம்ப மன்னிக்கக்கூடிய ஐயன். ஆனால் நீ உன்னுடைய எண்ணம் போலதான் வாழ்க்கை, உன்னுடைய எண்ணம் போலதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நாம் எவ்வளோக்கு சிறப்பாக நடந்துக்கிறோமோ அவ்வளோக்கு சிறப்பாக இந்த உலகத்தில் நமக்கு வந்து மணிசாமி அத்தனையும் கொடுப்பாரு. அதுக்கு தான் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே ஐயனேன்னா பிச்சை எடுப்பதில்லை, பிச்சை பாத்திரம். அந்த நம்ம பாத்திரங்கள் சொல்கிறாங்கல்ல, பெரிய பெரிய இதிகாசங்கள், சிவபுராணம், இந்த மாதிரி எத்தனையோ பாத்திரங்களும் இருக்கிறது. நம்ம பிச்சை எடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இந்த பாத்திரத்தை நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பாக நம்ம வடிவமைத்துக்கிட்டாலே நம்ம சிறப்பாக இருக்க முடியும். என்ன பெருசு விஷயம் கிடையாது. பிறருக்கு நீ கொடுத்துட்டு சாப்பிட்டு பாருவே. நீ உனக்கு வந்து ஒரு நம்மளுக்கு இப்போ அன்னதானம் சாப்பாடு வச்சுருக்காங்க, அது இல்லை பிறர் நீ சாப்பிட்டு நின்று பாருவே, அந்த அன்னதானத்தை சிறப்பான உணவு ஒன்று இருக்கும் உனக்கு அங்கே காத்துக்கிட்டு இருக்கும். உண்மைங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அடிச்சு பிடிச்சி கோயிலுக்குள்ளே நீங்கள் போங்களே, வீடு போகிறதுக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனை வரும். போயா நீ முன்னாடி போ, நான் பின்னாடி கும்பிட்டுக்கிறேன், எப்படி போ கும்பிடு கும்பிடு அப்படின்னு விட்டு கொடுத்து போய் பாருங்களே. இவங்க முன்னாடி ஓடி போய் கும்பிட்றாங்களே, அந்த அனுக்கிரகம் பூரா பின்னாடி இருக்கவனுக்கு தான் கிடைக்கும். அப்போ அவனை எவன் பின்னாடி இருந்து சாமியை கும்பிட்டுட்டு நம்ம எல்லாம் அந்த இறைவனை பார்த்துக்கிட்டு இருக்கோமோ, ஆஹா எல்லாத்தையும் முன்னாடி கும்பிட விட்டு என் பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்குதுன்னு இவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்த அருளை விட அத்தனை அருளையும் சிறந்து அவனுக்கு கொடுப்பாரான். விட்டு கொடுத்து வாழ்றதான வாழ்க்கை. நீ என்ன பண்ண போற? வாழ்க்கை என்பது என்னது? நீ வந்து அடிச்சுக்கிட்டு நான் தான் சாமியை பார்க்க, நான் தான் அப்படின்னா அப்போ வந்தவங்களையும் நம்ம கொடுமைப்படுத்திக்கிட்டு நாமளும் வருத்தப்பட்டுக்கிட்டு கொஞ்சம் வழி விடுவோம்.
உங்கள்கிட்ட ஒரு ரூபம் இருக்குது, அவர்கிட்ட ஒரு நாக கண் அப்படியே ரூபமாக இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு ரூபம் இருக்குது. அப்போ மனிதனுடைய ரூபத்தில் இத்தனை மாற்றங்கள் இருக்கும்போது ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு சக்தி இருக்குதுங்கய்யா. சக்தி இல்லாமல் நம்ம உயிரினத்தை இந்த பூமிக்கு வர முடியாது. ஆனால் ஒவ்வொருத்தரையும் நம்ம காயப்படுத்தாமல் நீங்கள் வாழ்ந்து பாருங்க, அவங்ககிட்ட இருக்கிற சக்தி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். இங்கே இருக்குங்க யாருமே சாதாரணம் கிடையாது. ஒரு கண்ணு தெரியாதவங்ககிட்ட ஒரு பவர் இருக்கும். ஒரு சாதாரண தெரு பைரவர்கிட்ட கூட ஒரு இது இருக்கு, சொரியா இருக்கும், அது அப்படியே புண்ணு இதுமா இருக்கும். அதுதான் பார்த்த அதை கூட நீ என்னன்னா அதை நீ மதிக்க கூட வேணாம், அதுக்கு தொந்தரவு பண்ணாமல் நின்று வருவே, அந்த பவர் உனக்கு கிடைக்கும். அப்போ சகல உயிர்களையும் நேசிச்சா தான் சகல பவர் நம்மளுக்கு கிடைக்குங்கிறது தெரியல. ஓம் மணிசுவாமியே நமக.